இந்த என்கவுண்டர் பண்ற கலாச்சாரம் அப்படின்றது சரியானதா?
அதாவது போலீஸ்க்கு வந்துட்டு துப்பாக்கி, லத்தி இதெல்லாம் கொடுத்து இருக்குது எதுக்கு? எங்களுக்கு ட்ரைனிங்லாம் கொடுத்துட்டு ஒவ்வொரு வருஷமும் நீங்க துப்பாக்கியில வந்துட்டு நீங்க சுட்டு இப்படிதான் வந்துட்டு குறி தவறாம சுடணும்னு எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப யாரை சுடுறதுக்கு வந்துட்டு குறி தவறாம அட்டையிலே சுட்டுட்டு இருக்கவா கொடுக்குறாங்க? அண்ணாமலையை பார்த்து பயப்படணும்னா எங்க தலைவர் இந்நேரம் அவரோட போஸ்டர் ரிசைன் பண்ணிட்டு போயிருக்கணும். ஆனா எங்க தலைவர் வந்துட்டு ரிசைன் பண்ணவே இல்லைல்ல. அவர் வந்துட்டு எங்களோட காங்கிரஸ் கட்சி தலைவராக தானே இருக்கிறாரு. என்ன எங்களுக்கு அண்ணாமலையை பார்த்தா பயம்? அவரை பார்த்து எங்களுக்கு என்ன பயமா இருக்கு?
சட்டத்தின் முன்னாடி நிக்க வச்சு சட்டத்தின் அடிப்படையில் தான் தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
நாங்க நிக்க வைக்க தானே அவரை அரெஸ்ட் பண்ணோம்.
நீங்க என்கவுண்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா எப்படி நியாயம் கிடைக்கும்?
நாங்க என்கவுண்டர் பண்ணோம்னு சொன்னா அவர் எங்க போலீஸ் கஸ்டடியில வந்து தப்பிச்சு ஓடும்பொழுது துப்பாக்கி எடுத்துட்டு மறுபடியும் எங்க போலீஸ் அட்டாக் பண்ணும்போது தானே நாங்க என்கவுண்டர் பண்றோம்.
IF Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் anburagoth. இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் பேரியக்கத்தின் மாநில செயலாளரும் முன்னாள் ஏடிஎஸ்பியுமான Anusiyadisy Ernest இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்கறதுக்கு சில கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்கலாம். மேடம் வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா
காங்கிரஸ் பேரியக்கத்துல நீங்க வந்து இணைத்ததுக்கு அப்புறம் உங்களுடைய செயல்பாடு காங்கிரஸ் பேரியக்கத்துல எப்படி இருக்கு?
நல்லா பண்ணிட்டு இருக்கேன். எங்க கட்சி நல்லா போயிட்டு இருக்கு. எங்க தலைவர் selvaperunthagai அவர்கள் சிறப்பாக வந்துட்டு கட்சியை வழிநடத்திட்டு போறாங்க. அவங்க தலைமையில நாங்கள் நல்லா செயல்பட்டுட்டு இருக்கிறோம். அதனால தான் இன்னைக்கு வந்து காங்கிரஸ் வந்துட்டு அலையன்ஸில் இருக்கக்கூடிய டிஎம்கே 40க்கு 40 எம்பி எலெக்ஷன் இன்னைக்கு எங்களோட ஆட்சி தான் இருக்குது. எங்களுடைய சட்டமன்ற முன்னாள் தலைவராக இருந்தார் selvaperunthagai அவர்கள். அவரோட சிறப்பான பணி நிமித்தம் அவர் இன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கார். அவர் சிறப்பாக வந்து நடத்திட்டு போகிறார் கட்சியை. அவரோட தலைமையில் நாங்கள் சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்கோம்.
நீங்க காங்கிரஸ் கட்சியில இணையறதுக்கு முன்னாடி ராஜீவ்காந்தி அவர்களுடைய அந்த படுகொலையில பாதுகாப்பு அதிகாரியா இருந்திருக்கீங்க. அந்த உணர்வுனால நீங்க வந்து காங்கிரஸ் கட்சியிலேயே உங்களை இணைச்சிக்கிட்டதா பல காணொலிகள் பேசியிருக்கீங்க, நாங்க பார்த்துருக்கோம். காங்கிரஸ் உங்களுக்கு அந்த விபத்துக்கு அப்புறம் என்ன செஞ்சிருக்கு?
காங்கிரஸ் என்ன செய்துச்சு அப்படின்னு சொல்கிறத விட நான் இந்த நாட்டுக்கு என்ன செய்திருக்கேன் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். என்னன்னா இப்போ நான் வந்து அதில் நமது முன்னாள் பாரத பிரதமர் அவர்கள் அந்த பாம்பிளாஸ்டில் நானும் அடிபட்டேன். அதில் வந்துட்டு நான் ஐ விட்னஸாக போனேன். அதன் பிறகு வந்துட்டு அந்த கேஸ் முடிஞ்சு அந்த குற்றவாளிகளை வந்துட்டு விடுதலை செய்கிறதுக்கு தீர்மானம் போட்ட போது ஏடிஎம்கே கவர்மெண்ட்டு அதுக்கு வந்து நான் எதிர்த்து குரல் கொடுத்தேன். அதுக்கு எனக்கு வந்துட்டு எல்லா கட்சிகளும் சேர்ந்து அந்த குற்றவாளிகளை விடுதலை செய்யணும்னு சொன்னாங்க. ஆனால் எக்ஸப்ட் காங்கிரஸ் வந்துட்டு தன்னோட தலைவர் இழந்ததுனால எனக்கும் நான் ஒரு இந்திய குடிமகள் இல்லையா, அதனால நானும் பாதிக்கப்பட்டேன். என்னோட 9 போலீஸ் அதிகாரிகள் அதில் இறந்து போனாங்க. 6 பொதுமக்கள் அரசியல்வாதிகள் இறந்தாங்க.
அவங்களுக்காக வந்துட்டு கேட்பதற்காக, எனக்காக குரல் கொடுக்க, அந்த குற்றவாளிகளை விடுதலை செய்யக்கூடாதுன்னு போராடுவதற்காக நான் காங்கிரஸ் கட்சியில் என்னை இணைத்து கொண்டேன். வேற எந்த காரணமும் கிடையாது. அதனால அதில் இணைத்து கொண்டேன். காங்கிரஸ் கட்சி வந்து எனக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அதில் நிறைய நான் ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்துருக்குறேன். அதனால அவங்க என்னை யாரும் கூப்பிடவே இல்லை. நான் தான் கட்சியில் இணைச்சு கொண்டு அந்த குற்றவாளிகளை விடுதலை செய்யக்கூடாதுன்னு நான் வந்து காங்கிரஸோட இணைந்து போராடினேன்.
பாஜகவில் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து selvaperunthagai வந்து ஒரு ரவுடி அப்படின்றத சொல்லி காணொலி பார்த்துருக்கோம். அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அதுக்கு நான் ப்ரெஸ் மீட்டே கொடுத்தேனே, எங்கள் தலைவரை வந்துட்டு நீங்கள் பேசுனது தவறு. ஏன்னா ஒரு பட்டியலின தலைவர் அவர் வந்துட்டு ரொம்ப அதாவது ஒரு பேசிக்லேருந்து அவர் வந்திருக்கிறாரு. அவரை வந்துட்டு இவர் கொச்சப்படுத்துற மாதிரி பேசுறாரு. ஒரு ஓஏ ரிசர்வ் பேங்க்லன்னு சொல்றாரு. அவர் ஓஏவா இருந்து அவர் வந்துட்டு 3 முறை எம்பி எம்எல்ஏ எலெக்ஷன்ல வந்துட்டு ஜெயிச்சிருக்காரு. ஸ்ரீபெரும்புத்தூர் மித்த தொகுதிகளில் வேற மாற்றுக் கட்சியிலே இருந்து எம்எல்ஏவா அவர் ஜெயிச்சிருக்காரு. அதே மாதிரி வந்துட்டு இன்னைக்கு வந்து முன்னாள் வந்து அவர் வந்து சட்டமன்ற தலைவர் காங்கிரஸ் கட்சியில, அதன் பிறகு அவர் எம்எல்ஏ, அதன் பிறகு அதுல இருந்து எலிவேட் ஆயிட்டு அவர் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவரா போட்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவரோட பணி வந்து சிறப்பா இருக்குன்னு சொல்லிட்டு தான் எங்க தலைமை வந்துட்டு அவரை வந்து இந்த காங்கிரஸ் கட்சி தலைவரா போட்டிருக்கிறாங்க. இவர் வந்துட்டு பாவம், இவர் ஐபிஎஸ் முடிச்சுட்டு இவர் வந்துட்டு வந்திருக்காரு தலைவரா. ஆனா எங்க தலைவர் வந்துட்டு ஒரு பேசிக்ல இருந்து வந்திருக்கிறாரு. ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தவர், அங்க ஒரு வசதி இல்லாத ஒரு குடும்பத்துல இருந்து பிறந்து அதுல படிச்சு ஒரு ரிசர்வ் பேங்க்ல ஒரு கடைநிலை ஊழியரா இருந்து அதுல இருந்து வந்துட்டு நிறைய படிச்சு அதுக்கும் பிறகு வந்துட்டு இவரு கட்சியில சேர்ந்து எம்எல்ஏ ஆகி இன்னைக்கு வந்துட்டு ஒரு மாநில தலைவரா இருக்காரு அப்படின்னு சொன்னா அவரை வந்து கைத்தட்டி வரவேற்கணும். அவர் வந்துட்டு எதிர்கட்சிங்கிறதுனால அவர் வந்துட்டு அவரை கொச்சப்படுத்தணும்னு தப்பா பேசிட்டு இருக்காரு. அவர் ரவுடி ஷீட்டர் கிடையாது, அவர் ஹிஸ்டரி ஷீட்டரும் கிடையாது. எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அவருக்கு ஹிஸ்டரி ஷீட் ஓபன் பண்ணியிருக்கிறாங்க?
ஆனாலும் ஆடிட்டர் கொலை வழக்கில் அவரோட பேர் ஐவிட்னஸாக இருந்திருக்கு அப்படின்றதான் குறிப்பிட்டு சொல்றாரு.
ஆடிட்டர் கொலை வழக்குல குறிப்பிட்டு சொல்றாருன்னா யார் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் சந்தேகப்படுறவங்க எல்லாம் சேர்த்துக்கலாம் கேஸ்ல. ஆனா சார்ஜ் ஷீட் போய் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அவர் கோர்ட்டுனால கன்விக்ஷன் வாங்கும் பொழுதுதான் அவர் குற்றவாளின்னு, அவர் சிறைச்சாலைக்கு போகும்போது அவர் குற்றவாளின்னு சொல்றோம். ஆனா
அண்ணாமலை அவர்கள் ஒரு கேஸை மட்டும் சொல்லலை, ஆடிட்டர் கேஸ் மட்டும் சொல்லலை, பல கேஸுகளை.
இல்ல, இந்த கேஸ்லயே வந்து தலைவர் போயிட்டு ஹைகோர்ட்ல கேஸ் போட்டு இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு கேட்கும்போது அவர் அந்த கேஸ்ல இருந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதனால யாரு வேணாலும் உங்களையும் சேர்த்துக்கலாம், என்னையும் சேர்த்துக்கலாம் கேஸ்ல. ஆனா அதுல கடைசியில வந்துட்டு அவரு எங்க போலீஸ் வந்துட்டு குற்றப்பத்திரிகையில அவர் வரணும், இவர் குற்றவாளின்னு சொல்லிட்டு சாட்சியத்தோட இருந்தாதான் நாங்களே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வோம். அதை தவிர அவர் கோர்ட்ல போய் நிரூபிக்கப்படணும் சாட்சிகளோட அவர் வந்துட்டு கொலையில சம்பந்தப்பட்டிருக்காருன்னு. ரெண்டுமே இல்லாத அவரை வந்துட்டு ஃபேப்ரிகேஷன், அவரை வந்துட்டு சேர்த்து விட்டுட்டு கேஸ்ல அவர் போய் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஹைகோர்ட்ல கேஸ் போட்டு ஒரு உயர்நீதிமன்றம் அவரை வந்துட்டு விசாரணை பண்ணி அவரை வந்துட்டு ஒரு ஒரு ஃபேக் எனக்கு என்னை வந்து ஒரு ஃபேக்கா வந்து எஃப்ஐஆர்ல சேர்த்திருக்காங்க அவங்க. அதனால வந்துட்டு என்னை வந்து அதுலேருந்து எடுக்கணும் அந்த எஃப்ஐஆர்ல இருந்துன்னு சொல்லிட்டு அவர் கேட்டதுனால அவரை வந்துட்டு சாட்சியத்தோட விசாரணையோட நம்ம உயர்நீதிமன்றத்துல அவர் குற்றவாளி இல்லை, அதை எஃப்ஐஆர்ல இருந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் ஆர்டர் போட்டிருக்கிறாங்க.
இது சம்பந்தமா நீங்க வழக்கு தொடராம இல்ல நீங்க வெறும் கமிஷனர் கிட்ட போயிட்டு பேசிட்டு டிஜிபி ஆபீஸ்ல மட்டும் போய் பேசிட்டு வர்றது அப்படின்றது சரியானதா இருக்குமா? அண்ணாமலை அவர்களை பார்த்து பயப்படுறீங்களா?
இல்ல, தலைவர் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனா வந்துட்டு கம்ப்ளைண்ட் எப்ப கொடுத்தாருலாம் எனக்கு தெரியாது. அண்ணாமலையை பார்த்து பயப்படணும்னா எங்க தலைவர் இந்நேரம் அவரோட போஸ்ட் ரிசைன் பண்ணிட்டு போயிருக்கணும். ஆனா எங்க தலைவர் வந்துட்டு ரிசைன் பண்ணவே இல்லைல்ல. அவர் வந்துட்டு எங்களோட காங்கிரஸ் கட்சி தலைவராக தானே இருக்கிறாரு. என்ன எங்களுக்கு அண்ணாமலையை பார்த்தா பயம்? அவரை பார்த்து எங்களுக்கு என்ன பயமா இருக்குது?
இது சம்பந்தமா அடுத்த கட்டமா பேசவும் இல்லை, இல்லை நீங்க வழக்கு தொடுக்கணும் இல்லையா?
என்ன அடுத்த கட்டம்? இல்ல இல்ல, எங்க தலைவர் குற்றவாளியா இருந்தா தானே பயப்பட போறாரு. அதுதான் ப்ரூவ் பண்றாருல. இப்ப இவர் குற்றவாளின்னு யார் சொன்னாங்க, எப்படி கேள்விப்பட்டாருன்னு தெரியாது. இவர் வந்துட்டு சொல்லிட்டாரு. ஆனா எங்க தலைவர் நான் குற்றவாளி இல்லைங்கிறத தான் ஹைகோர்ட்டு உத்தரவுல இருந்து சொல்றாரு. இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ல எல்லாம் வரும். அது ஒரு உயர் நீதிமன்றம் அவரை குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போடும்போது இவர் ஒரு பெரிய ஐபிஎஸ் ஆபீசர், இவர் போய் வந்துட்டு கோர்ட் அவமதிப்பு வழக்கு இல்லையா இது? அவரை குற்றவாளின்னு சொல்றதுக்கு இவர் யாரு? இவரு தான் தப்பு. இப்ப வந்து கோர்ட் அவமதிப்பு வழக்குல கூட இவரை மேல கேஸ் கொடுக்கலாம். ஆனா எங்க தலைவர் அதை பெருசுப்படுத்தாம அவரை மன்னிச்சு விட்டுட்டு இருக்காரு. அப்படிதான் நான் சொல்ல முடியும். எங்க தலைவர் ஒரு ரொம்ப பெருந்தன்மையோட அவரை மன்னிச்சு விட்டுருக்கிறாரு, அப்படிதான் சொல்ல முடியும்.
armstrong அவர்களுடைய கொலை வழக்குல IS தகவல் வந்து முன்னாடியே சொல்லலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அவங்க தரப்புல இருந்து இதை சொல்றாங்க, பெருசா சொல்றாங்க. அதை எப்படி எடுத்துக்கலாம் மேடம்?
armstrong வழக்குல வந்துட்டு IS வந்துட்டு தகவல் ஒரு ஒரு கட்சி தலைவர்களுக்கும் இல்ல ஒவ்வொரு கட்சிக்கும் வந்துட்டு IS intelligence police இருப்பாங்க. அது கட்சி ரீதியா வந்துட்டு ஏதாவது மீட்டிங்ஸ் போடுறாங்களா, வேற என்ன நடக்குது, இல்ல அரசுக்கு எதிராக இப்ப இருக்கக்கூடிய ஆட்சிக்கு எதிராக அவங்க ஏதாவது கூட்டம் நடத்த போறாங்க, போராட்டம், அந்த மாதிரி சைட்ல வந்துட்டு இன்டெலிஜென்ஸ் கலெக்ட் பண்ணுவாங்க.
ஓகே,
ஆனா ஒருவேளை armstrong அவங்களுக்கு வந்துட்டு இருந்திருக்கும், அந்த த்ரெட், லைஃப் த்ரெட் எல்லாம் இருந்திருக்கும், அது ஐஎஸ்க்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா அவரு வந்துட்டு போலீஸ் கேட்கவே இல்லை. அவர் வந்துட்டு எனக்கு ஒரு பிஎஸ்ஓ தாங்க, எனக்கு லைஃப் த்ரெட் இருக்கு, எனக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு armstrong தலைவர் கேட்கவே இல்லை. இப்ப அதனால அவர் வந்துட்டு லைசன்ஸ்டு பிஸ்டல் துப்பாக்கி ஏதோ வச்சிருக்கிறார் போல இருக்குது. அதனால அதையும் வந்து துப்பாக்கி இல்லை, ஆமா லைசன்ஸோட அவர் வந்து ஆமா லீகலாவே அவர் துப்பாக்கி வச்சிருக்காரு, அவர் டிஃபென்ஸ்க்கு, செல்ஃப் டிஃபென்ஸுக்கு.
20 லட்ச ரூபா மதிப்பிலான பிஸ்டல் வச்சிருக்காங்க.
ரெண்டாவது வந்துட்டு அவங்க கூட எப்பயுமே வந்து அவர் பாடி கார்டு வச்சிருப்பாரு, ஆட்கள் இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அவருக்கு அந்த தைரியத்துல இருந்திருக்கலாம், நம்ம கூட வந்து எல்லாருமே கூட பாடி கார்டு இருக்கிறதுனால நமக்கு வந்து போலீஸ் தேவையில்லை அப்படின்னு நினைச்சிருக்கலாம். அவரோ அவங்க ஃபேமிலியோ உறவுக்காரவங்களோ armstrong தலைவருக்கு எனக்கு வந்து பாதுகாப்பு வேணும் அப்படின்னு அவர் எந்த ரெக்கார்டும் இல்லை, எந்த பெட்டிஷன்ஸும் அவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல டிஜிபிட்டியோ கமிஷனர்ட்டியோ அவர் கொடுக்கல.
அவங்களா முன் வந்து கொடுக்கல, ரைட்.
அவங்கள
ஆனாலுமே உளவுத்துறை வந்து இது செயல்பாடு குறைவு அப்படின்றத எடுத்துக்கலாமா?
உளவுத்துறை வந்துட்டு செயல்பாடு குறைவுங்கிறது ராஜீவ்காந்தி மேட்டரை நான் ஒப்பிட்டு சொல்லும் பொழுது அங்க அவரு சிலோன்ல போயிருக்கும் போது ஒரு சிங்கள வந்துட்டு ஆர்மி மேன் வந்து துப்பாக்கியால அவர் பட்டால வந்துட்டு அடிச்சாரு. அப்பயே வந்துட்டு Z+ category நம்ம, அது முன்னாள் பிரதமர் அவரு பிரதம மந்திரியா இருந்து இப்ப இங்க எலெக்ஷனுக்கு வரும்போது அப்ப அந்த மாதிரி ஒரு பாரத பிரதமருக்கே வந்து இவங்க Z+ கேட்டகரின்னு சொல்லிட்டு இவங்க பிளாக் ஹேட்ஸோ எதுவுமே கொடுக்கல. இன்னைக்கு அண்ணாமலைக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த பாதுகாப்பு அன்னைக்கு ராஜீவ் தலைவருக்கு கொடுத்துருக்கலாம். அந்த கவர்மெண்ட், அன்னைக்கு இருந்த கவர்மெண்ட், அவருக்கு எல்லா உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு நல்லா தெரிஞ்சு Z+ category தெரிஞ்சு அந்நிய சக்திகளும் அவருக்கு எதிர்ப்பு அவரோட உயிருக்கு ஆபத்து கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சும் அந்த கவர்மெண்ட் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல. இருக்கக்கூடிய சின்ன லோக்கல் போலீஸை வச்சு எலெக்ஷனுக்கு அது அந்தந்த இடத்துல தான் போலீஸ் பார்ப்பாங்க டியூட்டி. ஏன்னா மித்த இடத்துல இருந்து கொண்டாந்து போட முடியாது. அந்த மாதிரி ஒரு தலைவருக்கே சரியான பாதுகாப்பு கொடுக்காம தான் வந்துட்டு அவர் இறந்து போனாரு. அந்த மாதிரி தலைவருக்கே வந்துட்டு Z+ category, உளவுத்துறை எல்லாமே இருந்தும் தான் நாட்டு பிரதமர் வந்து இதே தமிழகத்தில் தான் செத்து போனாரு. அந்த மாதிரி இருக்கும்போது ஆம்ஸ்ட்ராங் தலைவருக்கு மட்டும் இப்ப எல்லா தலைவருக்கும் போலீஸ் பாதுகாப்போடு இருக்கிற மாதிரி தெரியல. அவங்க சொன்னாதான் தெரியும் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு தெரியும். அவருக்கு தெரியாதா? தான் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு அவரு தான் கேட்க முடியுமே தவிர டெய்லி வந்துட்டு கொல்றாங்க அவரை, இப்பதான் கொல்றாங்க. ஆம்ஸ்ட்ராங் தலைவர் கொன்னது இப்பதான், அதுக்கு முன்னாடி அவருக்கு த்ரெட் கிடையாதா? என்னைக்கோ வந்து ஆற்காடு அந்த சுரேஷ் வந்துட்டு கொலை வழக்கு என்னைக்கோ நடந்தது. அப்ப அவருக்கு தெரியாத சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டு அவங்க எதிர்த்தரப்புல உள்ள அந்த கேங்க்கு, ரைவல் கேங்க்கு வந்துட்டு இவருக்கு வந்து கொலை மிரட்டல் விடுவாங்க, இல்ல கொலை அவங்களால பண்ணப்படுவோம் அப்படிங்கிற ஒரு தெரியாது அவருக்கு. அவர் தானே கேட்டிருக்கணும். இன்னைக்கு அவர் இறந்த பிறகு தானே நம்ம இந்த கேள்வியெல்லாம் கேட்கிறோம். ஆனா அவருக்கு கேட்டிருக்கணும்ல.
சமீப காலமாக இந்த கூலிப்படை கலாச்சாரம் வந்து தமிழகத்தில் அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இதுக்கு இடையில அருண் அவர்களை இப்போ கமிஷனராக, சிட்டி கமிஷனராக அறிவிச்சிருக்காங்க. இந்த செயல்பாடெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, ஒரு கமிஷனர் இருக்கும்போது வந்துட்டு இந்த மர்டர் நடந்துருச்சு. அப்போ இன்னொரு கமிஷனரை மாத்துனா வந்துட்டு ஏன்னா இன்னும் கொஞ்சம் வந்துட்டு எஃபெக்டிவா வேலை செய்வாங்க. புதுசா போட்ட உடனே இன்னும் கூலிப்படையெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த ஆஃபீஸரை போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம். ஏன்னா அந்த ஆஃபீஸரும் வந்து சாதாரண ஆஃபீஸர் கிடையாது. ஏன்னா ஒரு மர்டர் நடந்துச்சுங்கிறதுக்காக ஒரு கமிஷனரை மாத்தணுமான்னு எனக்கு தெரியல. ஆனா கமிஷனர் வந்துட்டு நான் சொல்லியிருக்கேன் ஸ்பாட்டுக்கு போகல, அது தவறுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா அவர் ஸ்பாட்டுக்கு போயிருக்கணும். அவர் ஊடகத்திலே வந்துட்டு பேசிட்டு இருந்தாரு. அந்த ஸ்பாட்டுக்கு போய் பார்த்துருக்கணும்.
அது ஒரு அலட்சிய போக்கு தானே?
இல்ல, அதுதான் நாங்க சொல்றோமே. நானே சொல்லியிருக்கிறேன், அவர் ஊடகத்திலே உட்காந்து பேசிடக்கூடாது, ஸ்பாட்டுக்கு போயிருக்கலாம்னு சொல்லி சொன்னேன். ஆனா வந்துட்டு அவர் வந்து ஒரு அண்டர் எஸ்டிமேட் போடுற அளவுக்கு கமிஷனர் கிடையாது. அவரும் திறமையான கமிஷனர். ஆனாலும் ஒரு புது சேஞ்சஸ் இருக்கட்டும். மித்த ஒரு கமிஷனர் வந்தா இனி மறுபடியும் இப்படிப்பட்ட வந்துட்டு ஒரு சம்பவம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு மாற்றம் கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான்.
இப்போ கமிஷனர் திரு அருண் அவர்கள் வந்து அவரோட செயல்பாடு எப்படி இருக்கு? ரவுடிகளுக்கு பிடிக்கிற பாஷையில தான், புரிகிற பாஷையில தான் சொல்லுவேன் அப்படின்றத சொல்லி சில என்கவுண்டர்லாம் நம்ம பார்க்குறோம். இதை எப்படி பார்க்குறீங்க? அதே போல் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஈடுபட்ட உண்மையான குற்றவாளிகள் ஒருத்தரை என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? இந்த என்கவுண்டர் பண்ற கலாச்சாரம் அப்படின்றது சரியானதா?
அதாவது போலீஸ்க்கு வந்துட்டு துப்பாக்கி, லத்தி இதெல்லாம் கொடுத்து இருக்குது எதுக்கு? எங்களுக்கு ட்ரைனிங்லாம் கொடுத்துட்டு ஒவ்வொரு வருஷமும் நீங்க துப்பாக்கியில வந்துட்டு நீங்க சுட்டு இப்படிதான் வந்துட்டு குறி தவறாம சுடணும்னு எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப யாரை சுடுறதுக்கு வந்துட்டு குறி தவறாம அட்டையிலே சுட்டுட்டு இருக்கவா கொடுக்குறாங்க? இப்போ ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் எல்லாரும் உங்களுக்கும் அந்த சட்டத்துல இடம் இருக்கு. உங்களை ஒரு உயிரை எடுக்க வந்தான்னா நீங்களே ஒருத்தனை அடிச்சு கொல்ற அளவுக்கு சட்டத்துல இடம் இருக்கு. அதை தான் போலீஸ் செய்தாங்க. தற்காப்புக்காக தான் போலீஸ் செய்தேன்னு சொல்றாங்க. அதை நீங்க தான் வந்துட்டு என்கவுண்டர் என்கவுண்டர்னு சொல்றீங்க. ஏற்கனவே அந்த கொலை குற்றவாளி 2-3 வழக்குல கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவர் தான் அவரு. அவர் ஒன்றும் தியாகிலாம் கிடையாது. அது அப்படின்னா armstrong வந்துட்டு இவர் கொலை பண்ணியிருக்காரு, ஏன் கொலை பண்ணாரு? அவர் வந்துட்டு உயிர் கிடையாதா? அவருக்கு மனித உரிமையே கிடையாதா? அவரோட உயிர் இப்ப தியாகி அவரு. இப்ப கொன்னவங்க இப்ப என்கவுண்டர் போட்டங்கன்னு சொல்றீங்களே, அவர் என்ன தியாகி அவரு? அவருக்கு போய் இவ்வளவு சப்பக்கட்டு கட்டுறீங்க எல்லா மீடியாஸும். அப்ப armstrongக்கு ஒய்ஃப் இருக்காங்க.
சட்டத்தின் முன்னாடி நிக்க வைக்கணும்ல. குற்றவாளியா இருந்தாலும் சட்டத்தின் முன்னாடி நிக்க வச்சு சட்டத்தின் அடிப்படையில தான் தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
நாங்க நிக்க வைக்க தானே அவரை அரெஸ்ட் பண்ணோம்.
நீங்க என்கவுண்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா எப்படி நியாயம் கிடைக்கும்?
நாங்க என்கவுண்டர் பண்ணோம்னு சொன்னா அவர் எங்க போலீஸ் கஸ்டடியில வந்து தப்பிச்சு ஓடும்பொழுது துப்பாக்கி எடுத்துட்டு மறுபடியும் எங்க போலீஸ் அட்டாக் பண்ணும்போது தானே நாங்க என்கவுண்டர் பண்றோம். அவர் என்ன வீட்டுக்குள்ள படுத்திருக்கிறவரா போய் நாங்க என்கவுண்டர் பண்ணிட்டு வரோம்? இல்ல இல்ல, எங்க கஸ்டடியில இருந்தானே ஓடுறாரு அவரு. அதனால அதை எப்படி வந்து தப்புன்னு சொல்ல முடியும்? அதை விசாரணை பண்றதுக்கு இப்ப நிறைய இருக்காங்களே, இப்ப நீதிபதிகள் இருக்காங்க, கமிஷன்ஸ் இருக்காங்க, நிறைய இருக்காங்கல்ல, அவங்க விசாரணை பண்ணுவாங்க. அதை பத்தி நமக்கு கருத்து சொல்ல முடியாது.
நீங்க கடந்த காலங்களில் கலால் அந்த பிரிவில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. சாராயம் கடத்தல் அந்த மாதிரி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. சமீபத்தில் கல்வராயன் மலையில் கள்ளக்குறிச்சி அந்த பகுதியில் இந்த சாராயம் விற்பனை அது சம்பந்தமாக பலர் உயிர் இருந்தது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அது நான் ஆல்ரெடி ஒரு பேட்டி கொடுத்துருக்கேன். ஏன்னா எலெக்ஷன் டைம்ல வந்துட்டு எல்லா வந்துட்டு போலீஸையும் வந்துட்டு எலெக்ஷன் டியூட்டிக்காக எடுத்துப்பாங்க கம்ப்ளீட்டா எல்லா. அப்ப ப்ரொஹிபிஷன் மித்த எல்லா ஸ்பெஷல் விங்ஸையும் அது இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு அவங்கள விஐபிஸ் விவிஐபிஸ் பந்தோபஸ்துக்கு நிறைய போடுவாங்க. அந்த டைம்ல தான் வந்துட்டு இந்த ஆப்ஷன்ஸ் ஆஃப் போலீஸ் தான் வந்துட்டு நிறைய வந்துட்டு இந்த கள்ளச்சார வியாபாரிகள் வந்துட்டு நிறைய வியாபாரம் பண்ணுவாங்க. அதுல குயிக்கா வியாபாரம் பண்ணி பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மெத்தனால் கித்தனால்லாம் சீக்கிரமா கலந்து இவ்வளவு பேர் அந்த கொண்டிருக்கிறான், அந்த சாராய வியாபாரி கள்ளச்சாராய வியாபாரி கொண்டிருக்கிறான். இப்ப அதுதான் இப்ப என்னோட பெரிய மேஜர் போலீஸ் ஆப்சன்ஸ் வந்து அந்த எலெக்ஷன் 2 மாசம் நடக்கும்பொழுது கம்ப்ளீட்டா போலீஸை அவங்களுடைய ஆப்சன்ஸ் இருக்கும், அவங்க போலீஸ் வேற டியூட்டிக்கு எடுத்துப்பாங்க. அந்த டைம்ல தான் வந்துட்டு இவங்க ஆப்ரேட் பண்ணியிருப்பாங்க இவ்வளவு குயிக்கா பணம் பறிக்க சம்பாதிக்க. அதனாலதான் இது நடந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இறந்தவர்களுக்கு 10 லட்ச ரூபா நிதி தமிழக அரசு கொடுத்துருக்கு. அதை உங்களுக்கு வரவேற்கிற மாதிரியான ஒரு இருக்குமா, இல்லை வந்து எப்படி எதிர்க்கிறீங்க?
இல்ல, ஒரு குடும்ப தலைவன் செத்து போயிட்டான். அந்த குடும்ப தலைவன் அந்த குடும்பத்தை யார் பார்த்துப்பா? அந்த குழந்தைங்க இருப்பாங்க, சின்ன பிள்ளைங்க இருப்பாங்க, மனைவி இருப்பாங்க. அதனால அந்த குடும்ப தலைவனுக்காக கூட அந்த பணத்தை வந்து கொடுத்துருக்கலாம் கவர்மெண்ட். அவன் இறந்து போயிட்டான், அதுவும் விஷச்சாராயத்துல திடீர்னு இறந்துட்டான். அதனால வந்துட்டு மனிதாபிமானத்தோட கூட கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்கலாம். அந்த குடும்பம் ஃபியூச்சர்ல வந்துட்டு அந்த குடும்பத்தை யார் காப்பாத்துவா, அதுக்காக கொடுத்துருக்கலாம். அது சரிதான்.
உங்கள் சர்வீஸில் இந்த அளவுக்கு மெத்தனால் இருந்து பார்த்துருக்கீங்களா? இது இந்த மாதிரி கைப்பற்றிருக்கீங்களா?
இருக்கும். அது வந்து லெபார்டரியில இருக்கும். மித்தபடி வந்துட்டு அந்த கெமிக்கல்லாம் வச்சிருக்காங்கல்ல, அந்த இடங்கள்லாம் கடைகள், ஷாப்ஸ், அந்த மாதிரி கெமிக்கல்ஸ் கொடுக்கக்கூடிய சப்ளை பண்ணக்கூடிய இடங்கள்லாம் இருக்கும். அதை வந்துட்டு இதை வந்து ஏசி எக்ஸசைஸ்னு இருக்காங்க, அவங்க செக் பண்ணுவாங்க. சில சமயம் அந்த லெபார்டரியில் இருக்கிறதெல்லாம் எதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பீரியடிக்கல் ஒரு செக்கப் இருக்கும், அது பண்ணுவாங்க. அப்புறம் வந்துட்டு அவங்க வந்து டாஸ்மாக் மேனேஜர் இருப்பாங்க, அவங்க செக் பண்ணுவாங்க பீரியடிக்கலாக. நாங்கள் போய் அதை பண்ண மாட்டோம். அந்த டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு ஏசி வந்துட்டு அந்த எக்ஸசைஸ்னு இருப்பாங்க, அப்புறம் மேனேஜர் டாஸ்மாக்கு, இவங்கெல்லாம் போய் செக் பண்ணுவாங்க. பண்ணுவாங்க. ஆனால் வந்து இது வந்து வேற ஆந்திராலேருந்து த்ரூ பாண்டிச்சேரி வழியாக வந்திருக்குன்னு தானே சொல்கிறாங்க. அதனால இங்கே இருந்திருக்காது. இங்கே இருந்த அந்த லெபார்டரியில் இருக்கக்கூடிய மெத்தனால்லாம் செக் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு அதுக்குன்னே அவங்களுடைய பீரியாடிக்கல் செக்கப்புக்காக ரிஜிஸ்டர் இருக்குது, அவங்க பண்ணி ஆகணும். ஆனால் அது இது மாதிரி அவங்க ட்ராவலில் இருக்கும்போது தெரியாதுல்ல, அவங்க கடத்திட்டு வரதே ஆந்திரான்னு சொல்கிறாங்க, த்ரூ பாண்டிச்சேரி வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அது டைரெக்டாக அப்படியே அவங்களுக்கு வந்திருக்கும்.
முந்தா நேற்று பட்ஜெட் வந்து கொடுத்துருக்காங்க. பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை அப்படின்ற விமர்சனம் இருந்தாலும் இன்று அண்ணாமலை அவர்கள் இப்போ இது நிதி ஆயோக் கூட்டம் நடக்குது, அந்த கூட்டத்துக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் சென்று தமிழ்நாட்டுக்கு தேவையான பணத்தை பெற்று வரணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இது வந்து சரியானதா?
ஆமா, அவங்க வந்து எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலத்துல எல்லாம் வந்துட்டு பட்ஜெட்ல வந்து நிதியை சரியா ஒதுக்கலன்னு தானே வந்துட்டு அலிகேட் பண்றாங்க. அதனால தானே இன்னைக்கு எதிர்கட்சியினோட எம்பிஸ்லாம் வெளியில வந்து வெளிநடப்பு பண்ணி போராட்டம் பண்றாங்க. அதனால இன்னைக்கு அவங்க ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் அவங்களுடைய சப்போர்ட்டா இருக்கக்கூடிய அந்த தலைவர்களுக்கு, அந்த மாநில முதலமைச்சர்களுக்கு, அந்த மாநிலத்துக்கும் அலாட் பண்ண பல லட்சம் கோடி அலாட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா வந்து நம்ம இப்ப தமிழகத்துக்கு அவங்கள வந்து தோற்கடித்த இல்ல அவங்க ஆட்சி இல்லாத எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு இவங்க நிதி அலாட்மெண்ட் சரியா பண்ணலன்னு சொல்றாங்க. அதை எதிர்த்து தானே இன்னைக்கு நம்ம சிஎம் அறிக்கை விடுறாரு. அது சரிதானே?
பல்வேறு கேள்விகளுக்கு சுவாரஸ்யமாக பதிலளித்த திருமதி அனுசியா டெய்சி ஏர்னஸ்ட் அவர்களுக்கு நன்றி. நன்றி மேடம்.
வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.